அகநானூறு பாடல். முல்லை முல்லை நில திணை முல்லை. துறை வினை முற்றி மீளும் தலைமகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. தலைமகன் பாங்கற்குச் சொற்றதூஉம் ஆம். பாடியவர்: நன்பலூர்ச் சிறு மேதாவியார். பாடப்பட்டவர்: தலைமகன். தேம் படு சிமையப் பாங்கற் பம்பிய. குவை இலை முசுண்டை வெண்பூக் குழைய. வான் எனப் பூத்த பானாட் கங்குல். மறி துறூஉ தொகுத்த பரி புற இடையன். தண் கமழ் முல்லை தோன்றியொடு விரை. வண்டு படத் தொடுத்த நீர் வார் கண்ணியன். அதுபடு கொள்ளி அங்கை காய. குறு நரி உளம்பும் கூர் இருள் நெடுவிளிர். சிறு கட் பன்றி பெரு நிரை கடிய. முதை புனம் காவலர் நினைத்திருந்து ஊதும் கருங் கோட்டு ஓசையொடு ஒருங்கு வந்து இசைக்கும். வன் புலக் காட்டு நாட்டதுவே அன்பு கலந்து ஆர்வம் சிறந்த சாயல். இரும் பல் கூந்தல் திருந்திழை ஊரே. தேன் சொட்டும் மலை உச்சியில் நெருக்கமாக வளர்ந்திருக்கும் முசுண்டைக் கொடியின் வெண்மையான பூக்கள் குலுங்குகின்றன. வானம் போல பூத்திருக்கும் நள்ளிரவு நேரத்தில் ஆடுகளை மேய்க்கும் இடையன் பறித்த முல்லை மலர்களை தோன்றிப்பூவுடன் கலந்து கட்டுகிறான். வண்டுகள் மொய்க்கும் அந்த மாலை நேரத்தில் மெல்லிய நெருப்பை கையில் வைத்து குளிர் காய்ந்து குள்ள நரிகள் ஊளையிடும் இருளில் பன்றிக் கூட்டத்தை விரட்டுகிறான். முதிய புனத்தில் காவல்காரர்கள் நினைத்திருக்கும்போது ஊதும் கருமையான கொம்பின் ஓசையுடன் சேர்ந்து வன்புலக் காட்டு நாட்டைச் சேர்ந்தவளே! அன்பு கலந்து ஆர்வம் மிகுந்த சாயலும் கரிய கூந்தலும் அழகான அணிகலன்களும் உடையவளே! இதுதான் உன் ஊரின் நிலைமை. தேன் சொட்டும் மலைச்சாரலில் முசுட்டை பூக்கள் பூத்துக் குலுங்கும் ஊர் அது. இரவில் வானம் பூத்தது போலிருக்கும். இடையர்கள் முல்லை மலர்களைத் தொடுத்து கண்ணியாக அணிவார்கள். குளிர்காயும் காவல்காரர்கள் பன்றிக் கூட்டத்தை விரட்ட கொம்புகளை ஊதுகிறார்கள். அந்தக் காட்டு நாட்டிலே அன்பு கலந்த ஆர்வம் சிறந்து விளங்குகிறது. கருமையான கூந்தலும் அழகான நகைகளும் அந்த ஊரின் அடையாளங்கள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.